மாதுளை பழத்தைப் போலவே இலைகளும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. சளி மற்றும் இருமல் இருந்தால் மாதுளை இலைகளை கொண்டு தேநீர் தயாரித்து பருகலாமாம். இந்த செயல்முறை எளிதானதாக இருக்குமாம். ஒரு கைப்பிடி அளவு மாதுளை இலைகளை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்துவிட வேண்டுமாம். இலைகள் நன்கு வெந்ததும் வடிகட்டி பருகலாமாம். இந்த தண்ணீரை தினமும் 2 முறை குடித்து வந்தால் இருமல் தணியும் என்கிறார்கள். தொண்டையில் இருக்கும் நோய் தொற்றை அகற்ற இது உதவுகிறதாம். மாதுளையில் விட்டமின் சி நிறைந்திருப்பதால் நோய் எதிர்ப்பு தொடர்பான கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தாராளமாக இதனை உட்கொள்ளலாம் என்கிறார்கள். இதே போன்றுதான் மாதுளை வயிற்று வலிக்கும் நிவாரணமாகிறது. மாதுளை இலைகள் செரிமான செயல்முறைக்கு நன்மை பயக்கிறதாம். வயிற்று வலி மற்றும் அது தொடர்பான பிற பிரச்சனைகள் இருந்தால் மாதுளை இலைகளை மருந்தாக உட்கொள்ளலாமாம். அவற்றில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் தாதுக்கள் செரிமானத்தை தூண்ட உதவுகிறதாம். அதன் மூலம் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கிறதாம். அத்துடன் அஜீரணம், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளும் நீங்குகிறது. இந்த பிரச்சனைகளுக்கு மாதுளை இலைகளை தேநீராக தயாரித்து பருக வேண்டுமாம். இருமல், சளி தவிர பிற நோய் பாதிப்புகளுக்கு மாதுளை இலை சாற்றை வாரம் 2 முறை மட்டும் உட்கொள்ள வேண்டுமாம். மாதுளை இலைகளை அதிகம் உட்கொள்வது பல்வேறு பக்க விளைவுகளுக்கு வழிவகுத்துவிடும் என்றும் எச்சரித்திருக்கிறார்கள். இதே போன்று மாதுளை இலைகள் தூக்கமின்மைக்கும் நிவாரணம் தரக்கூடியவை. ஒரு கைப்பிடி அளவு மாதுளை இலைகளை விழுதாக அரைத்து 200 மில்லி லிட்டர் தண்ணியில் கலந்து கொதிக்க வைக்க வேண்டுமாம். 50 மில்லி லிட்டர் குறையும் வரை கொதிக்க வைத்துவிட்டு வடிகட்டி கொள்ள வேண்டுமாம். அதனை இரவில் தூங்குவதற்கு முன்பு பருகி வரலாமாம். அது ஆழ்ந்த தூக்கத்துக்கு வழிவகுக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நாள்பட்ட அரிப்பு தோல் அழற்சி என்று அழைக்கப்படுகிறது. தடிப்பு, வீக்கம், சருமம் சிவத்தல் போன்ற பாதிப்புகளையும் எதிர்கொள்ள நேரிடுகிறது. இந்த நோயை குணப்படுத்தவும் மாதுளை இலைகளை பயன்படுத்தலாமாம். அதனை விழுதாக அரைத்து பாதிப்புக்கு உள்ளான இடத்தில் தடவி வர வேண்டுமாம். இவ்வாறு செய்து வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.